அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த காணொளியிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களே, இன்றைய நாள் உலக அரபி மொழி தினமாக டிசம்பர் 18ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடைசி வரை மீடியா பாருங்கள். காணொலியை பார்க்கக்கூடியவங்க அனைவரும் பார்த்து அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த உலக குர்ஆன் மொழி மிக வரல பிரசாதப்பட்ட கின்னஸ் சாதனை படைத்து கொண்டிருக்கக்கூடிய உலக அரபி மொழி மிகப்பெரிய சான்றிதழ் அளிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மொழியை கற்று உலகம் எங்கும் பரப்பக்கூடிய சௌபாக்கியம் தருவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹிப்புல் அரப லிஸலாசத்தின் இன்னி அரபியுன் வல் குர்ஆன் அரபியுன் வ கலாமு அஹ்லுல் ஜன்ன அரபியுன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றுவன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய இந்த காணொளியை இந்த அரபி மொழி உலக அரபி மொழி டிசம்பர் 18 என்ற தலைப்பிலே பேச ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1400 ஆண்டு காலமாக இந்த குர்ஆன் மொழியை உலகத்தில் அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அனுப்பி மிகப்பெரிய வரலாறு படைத்து கொண்டிருக்கக்கூடிய, சாதனை படைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மொழியை நாம் அறிவோம். ஏராளமான சம்பவங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த காலத்தினுடைய நிகழ்வுகளை நம்ம சுட்டி காட்டலாம். அரபி மொழி மிக அற்புதமான மொழியாக திகழ்ந்து வரலாறு படைத்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஆய்வு சொல்லப்படுகிறது. 2050ஆவது ஆண்டிலே உலக அளவிலே முஸ்லீம்களாக ஆகி மிக பிரம்மாண்டமான கின்னஸ் சாதனை படைக்கக்கூடிய மொழி தான் இந்த குர்ஆன் அரபி மொழி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப் சொல்கின்ற பொழுது இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக நாமே இறக்கணும், நாமே அந்த குர்ஆனை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், முஹிப்புல் அரப, நான் அரபி மொழியை நேசிக்கின்றேன். என்னன்னு சொன்னால் சலாசத்தின் இன்னி அரபியும், நிச்சயம் நான் அரபியாக இருக்கிறேன், நான் அரபியாக இருக்கிறேன்.
இன்னி குர்ஆன் அரபியுன், குர்ஆனும் அரபியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தமக்கு வழங்கினான். கலாமு அஹ்லுல் ஜன்ன அரபியுன், சொர்க்க மொழியும் அரபியாக இருக்கிறது என பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அதாவது அந்த உலகத்திலே குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய மொழியாக காட்சியளித்து கொண்டு வருகின்றான். ஆய்வு சொல்லுகின்றார்கள், 2021 VNA ஆய்வு குறிப்பிடுகிறது, 46 கோடி மக்கள் பேசக்கூடிய மொழியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது உலக மொழியிலேயே 4வது இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது அரபி மொழி. அரபி மொழி இல்லாத உலகமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த மொழி மிக பிரம்மாண்டமான மொழியை வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மொழியை ஒரு இபாதத்து மொழியாக வைத்திருக்கின்றார். இபாதத் செய்யக்கூடிய ஒரு மொழியாக நாம் எல்லாம் தொழுகிறோம், கலிமாவும் சொல்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். கலிமா சொல்லுவதாக இருந்தால் அந்த அரபி மொழியை சொல்ல வேண்டும். அதே போன்று நம்ம பாங்கு சொல்லுகின்ற பொழுதும் அரபி மொழியை சொல்ல வேண்டும். தொழுகின்ற பொழுதும், ஜக்காத்து கொடுக்கின்ற பொழுதும், நோன்பு வைக்கின்ற நியத்துகள், இபா செய்யக்கூடிய மொழியெல்லாம் அரபி மொழியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து, இந்த மொழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மொழி நம்ம மறுமை உலகத்துக்காக வேண்டி கபரிலே பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது, நாளை சுவனத்திலே பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது. இந்த மொழி அவ்வளோ அற்புதமான மொழியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபை நமக்கு ஆக்கியிருக்கிறான். இதிலே மிகப்பெரிய சஹாபா பெருமக்களுடைய அந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, இக்ரவுல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்க அப்படின்னு சொல்லி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நபியே நீங்களே ஒரு குர்ஆனாக இருக்கின்றீர்கள், குர்ஆனை உள்ளத்தில் வச்சிருக்கின்றீர்கள், அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் ஓத சொல்லுகின்றீர்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உஹிப்புல் குர்ஆன், நான் குர்ஆன் நேசிக்கின்றேன், அது கேட்பதற்கு நான் பிரியப்படுகின்றேன் என்று சொல்லி ஓத சொல்லுவாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா ஓதுவாங்க, அதை நல்ல இனிமையான முறையில் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அந்த குர்ஆன் மொழியுடைய இன்பம், ஓதக்கூடிய அந்த மொழியை போன்று குர்ஆனை போன்று உலகத்தில் எந்த இசைக்கும் ஈடாகாது. எந்த மொழியும் எந்த இசையும் இதுக்கு நிகராது. ஏராளமான மக்கள் இந்த மொழியை குர்ஆன் ஓதுவதற்கு இஸ்லாத்தை தழுவிருக்கின்றனர். அதிலே மிக பிரசாத்தி வாய்ந்த நமது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா தாஹாமா அன்சல்னா அலைக்கல் குர்ஆனை தஷ்கா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை ஓதனை கேட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த வேகமாக அந்த இனிமையான குர்ஆனை கேட்டு தன்னுடைய சகோதரி இடத்திலே ஓதற்காவலி சொன்ன பொழுது, நீங்கள் சாதாரணமான வேதம் நினைத்து கொள்ளாதீங்க, இந்த குர்ஆன் என்பது மிக அல்லாஹுடைய தக்வாவான முறையிலே, கண்ணியமான முறையிலே இந்த குர்ஆனை தொட வேண்டும், பார்க்க வேண்டும், ஓத வேண்டும். எனவே குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு வராங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா பக்கத்தில் வச்சு தாஹாமா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் தஷ்கா என்ற இந்த வசனத்தை, இந்த சூறாவை ஓத காட்டுகிறது, ஓதப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த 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 குர்ஆனுடைய இன்பத்தை கேட்டு அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்தை தருகின்றான். அந்த ஹிதாயத்தின் மூலமாக அவங்க அப்படியே இஸ்லாத்தை தருகின்றார்கள். அற்புதமான ஒரு வரலாறை நாம் எல்லாம் அறிந்தோம் என்று சொன்னால், அந்த குர்ஆனுடைய மொழி, குர்ஆனுடைய அழகான மொழி இருக்கிறதே, அதை யாராலும் தப்பித்து போக முடியாது. வலீது பின் முகைரா ரலியல்லாஹு தஆலா, வலீது பின் முகைரா அவங்க முஸ்லீம் ஆகாத முன்னாடி அப்படியே கடந்து செல்கின்ற பொழுது குர்ஆன் ஓதப்படுகிறது. குர்ஆன் ஓத சத்தத்தை கேட்டு அப்படியே அந்த நடைய அப்படியே மென்மையாக நடக்கின்றார். குர்ஆனை கேட்க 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 அவங்க நடத்தக்கூடிய நடைய ஸ்லோவாகுது. அதை கேட்டுக்கொண்டே செல்கிறார். கேட்டுக்கொண்டே செல்லி அந்த குஃபாரிடத்துல அந்த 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 எல்லோரும் கூடியிருக்கக்கூடிய அந்த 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 இடத்துல போய் சொல்கின்றார், நிச்சயமாக வல்லாஹி வல்லாஹி அல்லாஹ்வுமே சத்தியமாக இந்த குர்ஆன் என்பது மிக அற்புதமான ஓசையாக இருக்கிறதே, அதை நான் கேட்டு மிகவும் ஆனந்தம் அடைகிறேன், மிகவும் நான் சந்தோஷப்படுகிறேன் என்று குஃபாரிடத்தில் சொல்லுவாராம் வலீத் பின் முகைரா ரலியல்லாஹு தஆலா. அவங்க அப்படிப்பட்ட மிக அற்புதமான அந்த குர்ஆனை உலகத்திலேயே கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான உள்ளத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆஃபிதிகள் இருக்கின்றார்கள். வேற எந்த வேதமும் இப்படிப்பட்ட மனப்பாடம் செய்யக்கூடிய மொழியாக எந்த மொழியும் இல்லை. அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு அதிகமாக எல்லா முஸ்லீமுடைய உள்ளத்திலேயும் இந்த குர்ஆன் மனப்பாடம் செய்ய வைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப சூரா, குலுவல்லா சூரா, ஃபாத்திஹா சூரா, குல் பின்னாஸ் சூரா, யாசின் சூரா, குர்ஆன் பூராவுமே எல்லா வேதமான இந்த குர்ஆன் மொழியை, அரபு மொழியை உலகத்திலுள்ள அனைத்து முஸ்லீம்களுடைய உள்ளத்திலேயும் அது குடிகொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிக அற்புதமான வேதம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த வேதம் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை அல்லாஹ் எழுதுகின்றான். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை, 2 எழுத்துக்கு 20 நன்மை, 3 எழுத்துக்கு 30 நன்மை. அதே அந்த எழுத்து ஒதுவோட தொழுகையில ஓதுகின்ற பொழுது அதிகப்படியான நன்மை. அதுவும் மக்காவிலே மதீனாவிலே ஓதுகின்ற அது ஏராளமான நன்மைகள், அதிகமான நன்மைகள். இப்படி குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அற்புதமான அந்த வேதத்தை நமக்கு இறக்கி இதன் மூலியமாக உலக மக்கள் அனைவர்களும் அந்த அந்த குர்ஆனை இழுத்து குர்ஆனுடைய அந்த மொழியை பார்த்து அற்புதமான நிலையிலே இஸ்லாத்தை தழுவிருக்கின்றார். அந்த மொழி செய்யக்கூடிய அந்த மிக அற்புதமான உயர்வான அந்தஸ்து சஹாபா பெருமக்கள்லாம் அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய அந்த மொழி, அல்லாஹ்வுக்கு பிடித்த, அல்லாஹ் இறக்கப்பட்ட அந்த மொழி, சொர்க்க மொழி உலகத்திலேயே இந்த மொழியை போன்று எந்த மொழிக்கும் ஈடாகாது. இந்த குர்ஆனுடைய மொழிக்கு நிகர் இந்த குர்ஆன் தான். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த குர்ஆன் 1500 1400 ஆண்டுகளுக்காக இந்த மொழி மிக அற்புதமான மொழியை நாம் எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை நாம் எல்லாம் அறிய வேண்டும். உலக முஸ்லீம்கள் குழந்தைகள் எல்லோரும் மதரசாக்களில் படித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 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 குழந்தைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த அரபி மொழி மிக அற்புதமான மொழி. எல்லா குழந்தைகளும் கற்று அதன்படி அமல் செய்து இம்மை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய அந்த அழகான அந்த குர்ஆன் மொழி இருக்கிறதே, அல்லாஹுக்கு பிடித்தமான மொழி. அல்லாஹ் கபரிலே அந்த கபரிலே கபரிலே கேள்வி வைக்கக்கூடிய பேசக்கூடிய மொழி, நாளை சூனத்திலே பேசக்கூடிய மொழி, அல்லாஹுக்கு பிடித்தமான மொழி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடித்தமான அவங்க பிடித்தமான மொழி. குல் இன் குன்தும் துஹிப்பூன ஃபத்தபி யுஹிப்புக்குமுல்லாஹ் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் அல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்படி அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஹுப்பை, அவங்களுடைய அந்த வாழ்க்கையை நேசித்து அந்த அவங்களுடைய ஹுப்பை செய்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள். எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்ட அந்த குர்ஆனு, அவங்க பேசப்பட்ட அந்த மொழி, அவங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம வந்து நபியாக ஏற்றுக்கொள்கிறோம்னு சொன்னால் அவங்க பேசக்கூடிய அந்த குர்ஆனை நம்ம நேசிக்க வேண்டும். அவங்களுடைய அந்த நபியை அவங்க நேசிக்க வேண்டும் சொன்னால் குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த சட்டத்தை நேசிக்க வேண்டும். அனைத்தும் மிக அற்புதமான மொழியாக உலக அரபு மொழியாக டிசம்பர் 18 எல்லாம் உலக அளவிலே அதை நம்ம நினைவு கூர்ந்து பார்க்கப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மொழியை அதிக அதிகமான முறையிலே அறிந்து உலக அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தி இன்ஷா அல்லாஹ் 2020 2050 ஆண்டுக்குள்ளே உலக அனைத்து அளவிலேயும் இந்த மொழி சென்றடைந்து எல்லா முஸ்லீம் ஆய்விடுவது என்று கூட ஒரு ஆய்வு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த மொழியை கற்று நாம் எல்லாம் வீடுகளிலே ஓதி நல்லா பரக்கத்தை பறந்தக்கூடிய நம்ம எப்போதும் ஒரு நாளிலே ஒரு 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 பேஜ், 2 பேஜ், ஒரு ஜூஸு, 2 ஜூஸ் எவ்வளோ ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதி பரக்கத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சந்ததிகளை எல்லோரையும் ஓதி நாளை மறுமையிலே சுவனத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே சங்கமிக்கும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.